வணக்கம், இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. நம்ம Aathi Tamizhachi யூடியூப் சேனல்ல வாராகி தேவி பற்றிய எண்ணற்ற வழிபாட்டு முறைகளை தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. நீங்கள் கோடீஸ்வரராகும் வாய்ப்பை ஏற்படுத்த ஒரு எளிமையான வழிபாட்டு பரிகாரத்தை இந்த பதிவுல பார்க்க இருக்கிறோம். தை அமாவாசை அன்று முன்னோர் சாபம் நீங்க, பித்ருதோஷம் நீங்க, திருமணத்தடை நீங்க, ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் உணவளிக்க விரும்பினால் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். நாம் செய்யும் ஒவ்வொரு வழிபாடுகளின் மூலமும் தெய்வம் நம் வீட்டில் நிரந்தரமாக தங்கும் அப்படின்னு நம்ம ஐதீகத்துல சொல்லப்படுது. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா, எனக்கு பணம் சேரவே இல்லை, நான் சரியா வேலை செய்கிறேன், சரியா வழிபாடு செய்கிறேன், பணம் வந்துகிட்டே தான் இருக்கு, ஆனா அந்த பணமானது தங்க மாட்டேங்குது. அதை மாதிரி எல்லா பூஜை முறைகளையும் பண்றேன், ஆனா எங்க வீட்டு பூஜை அறை பிரகாசமாவே இல்லை, ஒரு மாதிரி சோகமா இருக்கிற மாதிரி இருக்கு. மனதும் அதை மாதிரி தான். தினம் எந்திரிக்கும் போது இன்றைய வேலைகளை சுறுசுறுப்பா செய்யணும், இன்னைக்கு இதை செய்து முடிக்கணும், இன்னைக்கு இதை வாங்கணும், இதை மாதிரி எல்லாம் எண்ணங்கள் இருக்கு. ஆனா அதுக்கு தகுந்தாற்போல் என் உடலும் மனமும் செயல்பட மாட்டேங்கி. இப்படியெல்லாம் நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா குழப்பங்கள் இருக்கும். அவங்க மிக எளிமையா எளிதாக கிடைக்கக்கூடிய இந்த ஒரு பொருளை உங்க வீட்டு பூஜை அறையில வச்சிருங்க போதும். கண்டிப்பா முதல்ல இறை சக்தி உங்க வீட்டுல தங்கும். வீட்டுல நல்ல ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னா இறை சக்தியோட அனுக்கிரகம் அந்த வீட்டுக்குள்ள இருக்கணும். அது இருந்துச்சு அப்படின்னா தான் நம்மளை சுத்திலும் எல்லாமே நல்லதாகவே நடக்கும். அதுவும் குறிப்பாக பணம் சார்ந்த பிரச்சனை இல்லாம இருக்கணும் அப்படின்னா இந்த பொருள் உங்க வீட்டுல பூஜை அறையில இருந்தா போதும். ஒரு வீட்டின் முக்கியமான இடம் அப்படின்னு பூஜை அறை கருதப்படுவதற்கு காரணம், எல்லா நாளும் கோயிலுக்கு போய் நம்ம சாமியை வழிபாடு செய்ய முடியாது. அப்படி சாமியோட சக்தியை நம்ம வீட்டுல நிலைநிறுத்தி தான் நம்ம வீட்டுல வழிபாடு செஞ்சுட்டு இருக்கோம். அந்த சாமியோட சக்தி எல்லா நேரமும் நமக்கு தேவையானவற்றை பெற்று கொடுக்கணும் அப்படின்னா இந்த பொருளை உங்க வீட்டு பூஜை அறையில வைங்க. இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பார்ப்பதற்கு சாதாரண ஒரு கட்டை துண்டு தான். ஆனா இதன் மகிமையை சொல்லணும் அப்படின்னா சொல்லிக்கிட்டே இருக்கலாங்க. அத்தனை சக்தி வாய்ந்த பொருள், எல்லா விஷயத்துக்குமே யூஸ் பண்ணலாம். அது மாந்திரிகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதுல இருக்கக்கூடிய எல்லா விஷயத்துக்குமே இந்த கட்டையானது யூஸ் ஆகுது. இதன் பெயர் பார்த்தீங்கன்னா தேவதாரு கட்டை. இந்த தேவதாரு ஒரே ஒரு சின்ன பீஸ் வாங்கி உங்க வீட்டு பூஜை அறையில அல்லது நிலைவாசல நீங்க கட்டி வைக்கலாம். இல்ல பூஜை அறையில நீங்க வந்து போட்டோவை பின்னாடி கூட வச்சுக்கலாம். பூஜை அறையில அன்னபூரணிக்கு அரிசி வச்சிருந்தீங்கன்னா அதுல கூட நீங்க வந்து உள்ளுக்குள்ள, அதாவது அந்த கட்டையை வச்சு அது மேல நீங்க அரிசி போட்டு வச்சுக்கலாம். இந்த தேவதாரு கட்டை எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல எப்படி கோவில்ல இறைசக்தி தங்குவதற்கு கலசம் வைக்கப்படுதோ அத மாதிரி இந்த தேவதாரு உங்க வீட்டுல இருக்கிறது இறை சக்தியை உங்க வீட்டுல தக்க வைக்கும். இறை சக்தி இருக்கிற வீட்டுல கண்டிப்பா பணத்தட்டுப்பாடு அப்படிங்கிறது நிச்சயமா வராது. நீங்க வேண்டான்னு சொன்னாலும் உங்களுக்கு தேவையான பணம் உங்களை நிச்சயமாக தேடி வரும். ரொம்ப அதிகமெல்லாம் கிடையாதுங்க, ரொம்ப கம்மியான விலையிலே கிடைக்குது.
உங்க ஊர்ல நாட்டு மருந்து கடைகளை கிடைச்சிச்சு அப்படின்னா வாங்கிக்கோங்க. இல்லை அப்படின்னா நம்மகிட்டயுமே வாங்கிக்கலாம். பூஜை பொருட்கள் தேவைப்பட்ட தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் அல்லது ஆலோசனைகள் தேவைப்பட்டாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்குது. முதன் முறையா இப்பதான் பார்க்கறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நேரம் கிடைக்கும் போது சேனல்ல போய் மற்ற பதிவுகளையும் பாருங்க. நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.